மக்கள் என்கிட்ட திரும்ப திரும்ப கேட்கும் முக்கியமான கேள்வி, ப்ளஸ் 2க்கு அப்புறமேட்டு என்னபடிக்கலாம்? நல்லா படித்து சரியாக செட்டில் ஆனால் கோடிக்கணக்கில் சம்பளம் கொட்டக்கூடிய மிக முக்கியமான 30+ கோர்சஸை பற்றி நீங்கள் நான் அறிமுகப்படுத்த போகிறேன். அதுக்கு முன்னாடி ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு வீடியோ ப்ளே பண்ணுறேன் பாருங்கள். Hi, என் அண்ணன் பையன் +2 பாஸ் பண்ணிட்டான். அவனுக்கு இங்கிலீஷில் எப்படி விஷ் பண்ணுறது?
That's great news. You can say, "Congratulations on graduating from high school."
பார்த்தீங்களா, உடனே ரிசல்ட் வந்துருச்சு. இதுதாங்க Supernova artificial intelligence spoken English course. இதை பத்தி சொல்றதுக்கு முன்னாடி சில விஷயங்களை நான் உங்க கூட ஷேர் பண்ணுங்க. NCESC என்ற அமைப்பு நடத்திய ஆய்வு அறிக்கையின்படி இந்தியாவில் 90% மக்களுக்கு, இந்தியர்களுக்கு இங்கிலீஷை சரளமா பேசுவதில் சிரமம் இருக்கிறது என்பதை அவங்க கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. இந்த ப்ராப்ளமை நம்ம குழந்தைகள் ஃபேஸ் பண்றதால மேல் படிப்புகளுக்காக வேற நாட்டுக்கு போகும்போது, ஒரு பெரிய கம்பெனியில சேரும்போது இந்த இங்கிலீஷ் என்ற ஒரு விஷயத்தால அவர்களுக்கு நிறைய ப்ராப்ளம்ஸ் வருதுங்க. இந்த ப்ராப்ளம்ஸ் எல்லாம் சால்வ் பண்றதுக்காக இந்தியாவிலேயே பிரசித்தி பெற்ற கல்வி நிறுவனங்களில் ஒன்றான நம்ம IIT மெட்ராஸில் படித்த தமிழ்நாட்டை சார்ந்த முன்னாள் மாணவர்கள் ஒன்று சேர்ந்து உருவாக்கி இருப்பது தான் Supernova artificial intelligence spoken English கோர்ஸுங்க. சூப்பர்நோவால பாத்தீங்கன்னா ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி இங்கிலீஷ் கத்து தராங்க. அதனால 24/7 அவங்க இங்கிலீஷை சரளமா கத்துக்க முடியும். அதை தவிர 1வதிலிருந்து 9வது வரைக்கும் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு Whatsapp மூலமா பர்சனல் ட்ரைனர் கொடுத்து அவர்களுக்கு தேவைப்படுற கைடன்ஸ் மற்றும் மானிட்டரிங் எல்லாத்தையுமே அவங்க வந்து தராங்க. முக்கியமான விஷயம், மாணவர்களுக்கு பிடித்த மாதிரி ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸை பயன்படுத்தி சொல்லி தரதால அவர்களால வேகமா இதை கத்துக்கவும் முடியும். உங்க ஸ்போக்கன் இங்கிலீஷ் தேவைகளுக்கு Supernova AI spoken English course ஒரு பெஸ்ட் ஆப்ஷன். மறக்காம என்னுடைய டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கக்கூடிய லிங்கை கிளிக் பண்ணி உங்களுக்கான 50% டிஸ்கவுண்ட் ஆஃபரையும் நீங்க கிளைம் பண்ணிக்கலாம். உடனே ஜாயின் பண்ணுங்க. எஸ், இது யாருக்கு தேவையோ அவங்க பயன்படுத்திக்கங்க. இது ஒரு நல்ல வாய்ப்பு. என்னை பொறுத்த வரைக்கும் எல்லா கோர்சஸுமே நல்ல கோர்சஸ் தாங்க. ஆனால் கரெக்டாக அந்த பையனுக்கோ பொண்ணுக்கோ எது வருங்கிறத ஐடென்டிஃபை பண்ணி அவர்களை அந்த கோர்ஸில் சேர்த்து விட்டு சரியான மோட்டிவேஷனும் கைடன்ஸும் கொடுத்தா அவங்க கெரியர் செட்டில்டுங்க. இந்தியாவை பொறுத்த வரைக்கும் மிக முக்கியமான 30+ கோர்சஸ்ல நம்பர் 1ல இருக்கிறது மெடிசன் சம்மந்தப்பட்ட கோர்சஸ் தாங்க. MBBS படித்த டாக்டர் தான் சர்வரோக நிவாரணியா இருந்தாரு. அவர்கிட்ட போய் 50 ரூபா கொடுத்து எல்லாத்துக்கும் மருந்து வாங்கின காலம் காணாம போயிருச்சு. இன்னைக்கு மல்டி ஸ்பெஷாலிட்டி ஹாஸ்பிட்டல்ஸ் வந்துருச்சு. நீங்க 5 வருடம் MBBS படிக்கலாம். அதுக்கு மேல ஒரு PG படித்து முடிச்சுட்டு அவங்க ஒரு ஆர்த்தோ ஸ்பெஷலிஸ்டா வந்துட்டா பல முன்னணி நிறுவனங்கள்ல மாதம் 18ல இருந்து 20 லட்சம் ரூபாய் சம்பளத்துல இந்த ஸ்பெஷலிஸ்டுக்கு ஒரு மிகப்பெரிய ஸ்கோப் இருக்குங்க. இன்னைக்கு மாறிவிட்ட காலகட்டத்தில் பீடியாட்ரிக் சைக்காட்ரிஸ்ட் வந்து தேவைப்படுறாங்க. நிறைய குழந்தைகளுக்கு வந்து ஆட்டிசம் ஸ்பெக்ட்ரம்குள்ள வராங்க, ADHD வருது. அப்போ அவங்களுக்கு பிஹேவியர் தெரப்பி தருவதற்கான பல தேவைகள் இருக்கு. அப்ப 2024 தொடங்கி இன்று மெடிசன் சார்ந்த MBBS மட்டும் கிடையாது, அதை சுற்றி பல கோர்சஸ் இருக்கு. அதெல்லாம் மக்கள் போதுமான அளவிற்கு விழிப்புணர்வு இல்லாமல் இருக்கிறாங்க. பேராமெடிக்ஸ் இருக்கிறாங்க. ஒரு பேஷண்ட்டை அர்ஜென்ட்டா எமர்ஜென்சி வார்டில் சேர்த்த உடனே டாக்டர்ஸ் வந்து பார்ப்பதற்கு முன்பு எமர்ஜென்சிக்குன்னு ஸ்பெஷலிஸ்ட் இருக்காங்க. எமர்ஜென்சி ட்ராமா கேர் கொடுக்கறதுக்குன்னு ஸ்பெஷலிஸ்ட் இருக்கிறாங்க.
நர்சஸ் எல்லா ஹாஸ்பிட்டல்லையும் அவங்க ரெடியாக இருக்கிறாங்க. நாங்களே கூட நர்சிங் காலேஜ் கட்டுறோம், நீங்கள் நர்ஸ் எவ்வளோ சேலரி கேட்டால் கூட கொடுக்குறோம், அவங்களுக்கு நாங்கள் வந்து தேவையான எல்லாமே பண்ணுறோம், பட் எங்களுக்கு தேவையான அளவு நர்சஸ் கிடைக்க மாட்டாங்கன்றாங்க. வளைகுடா நாடுகளில் நர்சஸ்க்கு மிகப்பெரிய டிமாண்ட் இருக்குது. ஸோ நம்பர் 1ல மெடிசன் மற்றும் மெடிசன் சம்மந்தப்பட்ட சுற்றி இருக்கக்கூடிய courses. Number 2 engineering and technology. தடுக்கி விழுந்தா இன்ஜினியரிங் பற்றி எல்லாருக்கும் தெரிந்திருக்கிறது, பட் எந்த இன்ஜினியரிங்ல சேரணுங்கிற விழிப்புணர்வு வேணும். மேத்தமெட்டிக்ஸ், மேக்ஸ் நாலேஜ் நல்லா குழந்தை மேத் பண்றாங்களா, அப்ப கண்டிப்பா அவங்க கம்ப்யூட்டர் சயின்ஸ் அல்லது ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸை ட்ரை பண்ணலாம். அவங்களுக்கு பிசிக்ஸ் தான் ரொம்ப பிடிச்சிருக்குன்னா கண்ணை மூடிட்டு இசிஇஓ ட்ரிபிள் அவங்க சேரலாம். மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் என்பது எவர் கிரீன் கோர்ஸுங்க. இன்னும் இன்ஜினியரிங் உள்ளார கம்ப்யூட்டர் சயின்ஸுக்கு மட்டும் தான் இம்பார்ட்டன்ஸ் தருவேன், மற்ற கோர்சஸ்லாம் அப்புறமேட்டு தான் அப்படின்னு கண்ணை மூடிட்டு யோசிக்காம அந்த குழந்தைக்கு என்ன வரும்னு யோசிங்க. எல்லா இன்ஜினியரிங் கோர்சஸ்க்கும் உலகம் முழுக்க ஸ்கோப் இருக்கு. பட் அந்த குழந்தை எவ்வளோ மார்க் வாங்குது, அதுல வந்து ஒரு இனோவேட்டரா வருதா? Engineering is all about innovation. நீங்க பார்த்துக்கிட்டு இருக்க இந்த கேமரா, இந்த மைக், என்னுடைய ஒலியை வாங்கக்கூடிய இந்த மைக், இந்த லைட்டிங் செட்டப், இந்த ஸ்டுடியோ, இந்த ஸ்ட்ரக்சர், இதை எல்லாமே கண்டுபிடித்து உருவாக்கி அதை அப்படியே ஸ்டேட் ஆஃப் ஆர்ட் குவாலிட்டியில இம்ப்ரூவ் பண்ணிக்கிட்டே போறது இன்ஜினியர்ஸ் மட்டும்தான். இன்ஜினியர்ஸ் இல்லைன்னா அந்த உலகமே கிடையாது. ஸோ இன்ஜினியரிங் என்பது வெறுமனே ஒரு பேக்கப் பிளானா, ஒரு சேஃப்டி ப்ரோட்டோகாலா யோசிக்காம எந்த கோர்ஸ்ல எந்த கோர்ல அந்த பையனுக்கு இன்ட்ரெஸ்டோ அதில் சேர்த்தா கண்டிப்பாக அந்த குழந்தை ஷைன் ஆகும். மூணாவது, நீங்க ஆச்சரியப்படுவீங்க, வெதர் சம்பந்தப்பட்ட கோர்சஸ்ங்க. கிளைமேட் சேஞ்ச் வந்து ரியல் அப்படின்னு எல்லாருக்குமே புரிஞ்சிருக்கும். வளைகுடா நாடுகள்ல பெருக்கெடுத்து வெள்ளம் வருது, பனிப்பாறை இன்னொரு பக்கம் உருகிட்டு இருக்கு. எப்பவாவது மழை பெய்யற சென்னையில எப்ப பார்த்தாலும் மழை பெய்யுது, எப்பயாவது அக்னி நட்சத்திரம் சுள்ளுன்னு அடிச்சது, மழை பெய்து முடிந்த உடனே மறுபடியும் வெயில் அடிக்குது. ஸோ இப்படிப்பட்ட சூழ்நிலையில வெதர் கோர்ஸ் சம்பந்தப்பட்ட அல்லது வெதர் சம்பந்தப்பட்ட கோர்சஸ் படிக்கிறவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய டிமாண்ட் இருக்கு. எல்லா கம்பெனிலையும் சொல்லப்போனா இன்னும் கொஞ்ச நாட்கள்ல எப்படி வந்து ஃபயர் சேஃப்டி ஆஃபீஸர்ஸ் இருக்கிறாங்களோ அப்படி இந்த வெதர் ஸ்பெஷலிஸ்ட் என்பதற்கு ஒரு கார்பரேட்லேயே ஒரு மிகப்பெரிய ஒரு ஸ்கோப் வருவதற்கான வாய்ப்பு இருக்கு. எனவே வெதர் ஃபோர்காஸ்டிங் சம்பந்தப்பட்ட கோர்சஸ் படித்தா அரசாங்க வேலைக்கு மட்டும் கிடையாது, அவங்களே ஒரு தனிநபராகவே ஒரு வெதர்மேன் ஒருத்தர் வந்திருக்கிறாரு, அவர் பாருங்க மீடியால அவருடைய மார்க்கெட் ஷேர் எவ்வளவு பெர்சன்ட் பாருங்க, அப்படி ஒரு எக்ஸ்பர்ட்ஸா கூட வரலாம். நம்பர் 4 என்விரான்மெண்டல் சயின்சஸ்ங்க. எல்லா பெரிய தொழிற்சாலையும் இந்த EIA clearance வாங்குறதுக்கு அவங்க படாத பாடுபடுவாங்க. என்விரான்மெண்டல் சயின்சஸ் படித்து இந்தியாவில் இருக்கக்கூடியவர்கள் மிகவும் சொற்பமாக இருக்கிறாங்க. ஸோ அங்கே ஒரு மிகப்பெரிய டிமாண்ட் இருக்கு. Number 5 R&D courses, research and டெவலப்மெண்ட்ல இருக்கக்கூடிய கோர்சஸ். நீங்க ரிசர்ச் அண்ட் டெவலப்மெண்ட் என்பது இன்ஜினியரிங் காலேஜுக்குள்ளார ஒரு ரொம்ப ஒரு சின்னதாக ஒரு லேப்ல நடக்கிறத நினைக்காதீங்க, உலகம் முழுக்க நடந்துட்டு இருக்கு. நானோ டெக்னாலஜியை பத்தி பேசாதவங்களே கிடையாது. ஆப்ரேஷன்ஸ் வந்து நானோ ரோபோட்டிக்ஸை பயன்படுத்தி நடத்துகிற அளவிற்கு R&D கோர்சஸ்க்கு ஒரு மிகப்பெரிய டிமாண்ட் இருக்கு. நம்பர் 6 ஆஸ்ட்ரானமி சம்பந்தப்பட்ட, ஆஸ்ட்ரோபிசிக்ஸ் சம்பந்தப்பட்ட கோர்சஸ். இப்ப வெளிநாட்டுக்கு போறதெல்லாம் ஒரு காலத்துல கனவா இருந்தது, இன்னைக்கு வெளி கிரகத்துக்கு போறதே ஒரு கனவா மாறி இருக்கு, அது நனவாகும்.
பிரைவேட்டா எல்லாருமே ராக்கெட்ஸ் லான்ச் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ உலகம் ரொம்ப பெருசுன்னு எல்லாரும் சொல்லிக்கிட்டு இருந்தோம். ஆக்சுவலி இந்த யூனிவர்ஸ் ரொம்ப பெருசு, இது மாதிரி நிறைய யூனிவர்ஸ் சேர்ந்த மல்டிவர்ஸ் ரொம்ப பெருசு. அதை குறித்த ஒரு ஃபெமிலியரைசேஷன் வந்து நம்ம ஜென்ரேஷன் யூத்துக்கு வந்து ஆல்ரெடி இருக்கு. அவங்க விளையாடக்கூடிய கேம்ஸாக இருக்கட்டும், பேசக்கூடிய அந்த விஷயமா இருக்கட்டும், பாப் கல்ச்சர்லேயே அவங்க வந்து இந்த பிளானட்டை பற்றி, சோலார் சிஸ்டத்தை பற்றி, கேலக்ஸியை பற்றி, யூனிவர்ஸை பற்றி, மல்டிவர்ஸை பற்றி பயங்கரமாக பேச ஆரம்பிச்சிட்டாங்க. Thanks to ஒரு அஸ்ட்ரானமிக்கல் அந்த டெலஸ்கோப்ஸ்லாம் நிறைய வந்த பிறகு இது மக்கள் மத்தியில் பேசு பொருளாக மாறி இருக்கு. அது சம்பந்தப்பட்ட கோர்சஸ் படிப்பதற்கும் மிக மிக குறைந்த மாணவர்கள் தான் அந்த நாட்டில் இருக்கிறாங்க. அதுலேயும் நம்ம ட்ரை பண்ணலாம். நம்பர் 7 நியூக்ளியர் சயின்சஸ்ங்க. அந்த நியூக்ளியர் சயின்சஸ் என்பது இப்போ ஒரு எமர்ஜிங் எட்ஜில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு கோர்ஸ். அதுவும் குறிப்பிட்டு சொல்லணும்னா நம்ம குவாண்டம் பிசிக்ஸ், குவாண்டம் கெமிஸ்ட்ரி இதெல்லாம் வந்து நாம இப்போ வந்து கேள்விப்பட்டுக்கிட்டு இருக்கிறோம். பட் வெளிநாட்டில் ஆல்ரெடி 10 வருஷம் 15 வருஷம் முன்னாடியே அதை படிச்சு அந்த எக்ஸ்பர்ட்ஸ் வந்துட்டாங்க. அவங்க உருவாக்குறாங்க ஒரு விஷயத்தை, அதை வாங்கி நம்ம கன்சூமராக மட்டுமே இருக்கிறோம். நம்ம கன்சூமராக இல்லாமல் நம்ம கிரியேட்டராக மாறதுக்கு இந்த குவாண்டம் டெக்னாலஜி கிட்ட வந்து நம்மளும் போய் பார்க்கலாம். எப்பவுமே எவர்கிரீன் ஆனது டிஃபென்ஸ் சம்மந்தப்பட்ட கோர்சஸ்ங்க. ஒரு குழந்தைக்கு அவனுடைய ப்ரொஃபஷனல் லைஃப்ல மட்டும் கிடையாது, பர்சனல் லைஃப்லயே ஒரு டிசிப்ளின் வேணுமா, அவன் பிசிக்கலி ஃபிட்டா இருக்கானா, அவனுடைய மென்டல் ஸ்டாண்டர்ட் வேற மாதிரி இருக்கா, கண்ணை மூடிட்டு அவனை வந்து டிஃபென்ஸ் கோர்சஸ்க்கு தயார்படுத்தலாம். டிஃபென்ஸ் கோர்சஸ்னா அப்படியே எல்லையில போயிட்டு துப்பாக்கி எடுத்துட்டு சுடுறது மட்டும் கிடையாது. இன்ஜினியரிங் சார்ந்த பல விஷயங்கள் இருக்கு. அவங்க டேபிள் ஒர்க் பண்ணலாம், அவங்க வந்து இனோவேட்டர்ஸா இருக்கலாம். ஆர்மி, நேவி, ஏர்ஃபோர்ஸ்ல ஒயிட் காலர் ஜாப்ஸே எக்கச்சக்கமா இருக்கு. பட் அது மட்டும் இல்லை, அவங்களுக்கு வெறும் சம்பளம் மட்டும் கிடையாது, சொசைட்டில அவங்களுக்கு வந்து நிறைய ஒரு நல்ல குட்வில்லும் நல்ல நேமும் அவங்களுக்கு எக்ஸ்ட்ராவான அரசாங்கம் தரக்கூடிய சலுகைகளும் கண்டிப்பாக கிடைக்கும். நம்ம ஆட்டோமொபைல் இன்ஜினியரிங் பார்த்துக்கிட்டே இருக்கீங்க. டீசல் கார்ஸ் போய், பெட்ரோல் கார்ஸ் போய், எலக்ட்ரிக் கார்ஸ் வந்துருச்சு. இன்னும் வந்து தண்ணியில் ஓடக்கூடிய ஹைட்ரோ கார்ஸ்லாம் வரும்னு எல்லாருமே அடிச்சு சொல்றாங்க. மனிதர்களே இல்லாம டெஸ்லா கார் தன்னைத்தானே ஓட்டி கொண்டு சென்று கொண்டு இருக்கிறது. இந்தியாவுக்கு அது வரக்கூடிய தூரம் வெகு தூரத்தில் இல்லை. அதனால எப்பவுமே ஆட்டோமொபைல் இன்ஜினியரிங் ஒவ்வொரு நாளும் அப்படியே தன்னைத்தானே புதுப்பித்துக் கொண்டு ஓடிக்கிட்டே இருக்குங்க. ஏர்கிராஃப்ட்ஸ் இன்ஜினியரிங், நீங்க வந்து ஏரோநாட்டிக்கல் இன்ஜினியரிங் படிச்சு முடிச்சுட்டா என்ன ஆகும்? ஏரோநாட்டிக்கல் இன்ஜினியரிங் படிச்சு முடிச்சா பைலட் ஆயிடுமா? வெறும் ஏரோநாட்டிக்கல் இன்ஜினியரிங் மட்டும் கிடையாதுங்க. ஏர்கிராஃப்ட்ஸ் இன்ஜினியரிங் என்று நாம எடுக்கிற பொழுது நாம பார்த்து கொண்டு இருக்கிறோமே ட்ரோன்ஸ், அது வந்து அதோடைய சைஸ் சின்னதாகிட்டே வருது. பட் அதோடைய பவர் வந்து வேற லெவலில் வந்துருச்சு. முன்னெல்லாம் ட்ரோனை வந்து நீங்க கொண்டு வர முடியாது, டியூட்டி ஃப்ரீல பிடிச்சி வச்சிருவாங்க, கஸ்டம்ஸ்ல பிடிச்சி வச்சிருவாங்க. பட் இப்ப தனித்தனியாகவே பாதுகாப்புக்காகவே ட்ரோன்ஸை பயன்படுத்த ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு இடத்திலிருந்து இன்னொரு இடத்திற்கு மனிதனை ட்ரோன் மூலமாக கொண்டு செல்ல முடியுமா என்ற ஆராய்ச்சியும் பல நாடுகளில் நடந்து வந்துகிட்டே இருக்கு. பேராமெடிக்கல் கோர்சஸ், அதை குறித்து நான் ஏற்கனவே குறிப்பிட்டேன். வெறும் மெடிசன் மட்டும் கிடையாது, அதை சுற்றி இருக்கக்கூடிய கோர்சஸ் முடிக்கிறவங்களுக்கு அவ்வளோ டிமாண்ட் இருக்கு. நம்பர் 16 சட்டம். இந்த உலகமே ஒரு சட்டத்தின்பால் தான் இயங்கிக் கொண்டிருக்கிறது. இந்தியாவில் இந்தியா சட்டத்தை கரைத்து குடித்தவர்கள் வெறுமனே வக்கீலா மட்டும் கிடையாது. அவங்க கார்ப்பரேட் லா படிச்சுட்டாங்கன்னா கார்ப்பரேட் வக்கீலா போகலாம், பெரும் கம்பெனிகளுக்கு அவங்க வந்து லாயரா மாறலாம். இப்ப இருக்க நிலைமைப்படி அவங்க லா படிச்சு அப்படியே ஸ்ட்ரெயிட்டா அவங்க ஜட்ஜ் எக்ஸாம் கூட எழுதலாம். ஸோ இந்தியாவில் வழக்கறிஞர்களும் நீதிபதிகளும் இனி வருங்காலங்கள் அதிகமாகுவாங்க. ஏன்னா நீதிமன்றங்கள் அதிகமாகும், ஏன்னா குற்றங்களும் அதிகமாகுங்க. பயோடெக்னாலஜி, பயோடெக்னாலஜியில் நிறைய மாணவர்கள் ஆர்வமாக சேர்றாங்க. பட் யூஜி மட்டும் படிச்சுட்டு அப்படியே விட்டுறாங்க. அதில் பிஜி படித்து அதிலே ஸ்பெஷலிஸ்டாக மாறி ரிசர்ச் ஸ்காலர்ஸாக மாறி அவங்க திக்கெட்டும் திசையிட்டும் ஒரு பறவையை போல பறந்து போகலாம். ஜெர்னலிசம் அண்ட் மாஸ் கம்யூனிகேஷனுங்க. முன்பெல்லாம் ஒரு சேனலுக்கு ஒரு கேமரா இருக்கும். இன்னைக்கு ஒவ்வொருத்தர் கையிலையும் கேமரா வந்துருச்சு. அதுக்கு பேரு செல்போன். எல்லாருமே செல்போன் எடுத்துக்கிட்டு என்ன பண்ணணும் தெரியாம vlog பண்றோம், வீடியோ பண்றோம், என்னென்னவோ பண்றோம். பட் அதை முறைப்படி கற்று படித்து வர்றவங்க இருக்காங்க பாருங்க, அவங்க தான் ஜெர்னலிஸ்ட். இந்த மாஸ் கம்யூனிகேஷன்ல எமர்ஜிங்கா வரக்கூடிய புதிய புதிய டெக்னாலஜியில் இந்த வீடியோ கம்யூனிகேஷன், வீடியோ லிட்ரஸி, அதை வந்து நாம முறைப்படி கத்துக்கணும்னு சொன்னா ஜெர்னலிசம் அண்ட் மாஸ் கம்யூனிகேஷன் கோர்சஸை நீங்க செலக்ட் பண்ணலாம். நம்பர் 18, இது ஒரு வித்தியாசமான பாயிண்ட் என்னன்னா courses related to government exams. நீங்க ஒரு கவர்மெண்ட் எக்ஸாமை அந்த குழந்தைக்கு குறிக்கோளா வைக்கிறீங்க, யூபிஎஸ்சி எக்ஸாம்னா அந்த குழந்தைக்கு எது விருப்பமான சப்ஜெக்ட், அது சின்ன வயசுல இருந்து ஹிஸ்டரி மீது அதுக்கு அதீத ஆர்வம்னா பிஏ ஹிஸ்டரி நீங்க சேர்த்து விடலாம். UPSC, TNPSC, government bank exams இதையெல்லாம் மையமாக வைத்து அந்த கோர்ஸை நம்ம வந்து டெரைவ் பண்ணலாங்க. எனக்கு தெரியுது நிறைய ஐஏஎஸ் ஐபிஎஸ் அதிகாரிகள் அவங்க வந்து பிஎஸ்சி அக்ரி முடிச்சு அவங்க வந்து அக்ரிகல்ச்சரை ஒரு கோர்ஸாக எடுத்து படித்து முடித்து அதையே வைத்து அவங்க வந்து காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸை கிளியர் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ அரசு நடத்தக்கூடிய கவர்மெண்ட் எக்ஸாம்ஸை மையமாக வைத்து அதை கிராக் பண்ணுவதற்கான கோர்சஸை வந்து நீங்கள் வந்து செலக்ட் பண்ணலாம். ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் படித்த இந்த மாணவர்கள் அவங்க ஷிப்ல போய் வேலை பார்க்கலாம். எத்தனையோ ஸ்டார் ஹோட்டல்ஸ் வந்து இருக்கு, இன்னும் எக்கச்சக்கமாக வரப்போகுது. குரூஸ் வந்து சென்னைக்கு வந்துட்டு அந்த மக்களை வந்து எங்கெங்கேயோ கொண்டு போகுது. ஸோ ஒரு ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் முடித்த ஒரு குழந்தை வந்து உலகம் முழுக்க 196 நாடுகள் போகலாம். ப்ரொவைடட் அந்த ஹோட்டல் மேனேஜ்மெண்ட்டை அவங்க வந்து கரைத்து குடித்து அவங்கள வந்து எக்ஸ்பர்ட்டாக வரணும். அவங்கள தன்னைத்தானே கேரி பண்ணிக்கிற விதமே பார்த்தீங்கன்னா வேற மாதிரி மாறிடும். எப்படி ஃப்ளைட்னா அதில் ஹேர் ஹோஸ்டஸ் இருக்காங்க, பைலட் இருக்கிறாங்க, எல்லாரும் இருக்கிறாங்களோ அதே மாதிரி ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் கோர்சஸ்குள்ளாரும் இன்னும் டீப்பாக நிறைய பிரிவுகள் இருக்கு. அதில் கேட்ரிங் மட்டும் கிடையாது, அதோடைய ஃப்ரண்ட் ஆஃபீஸ் மட்டும் கிடையாது, ஓவராலாக ஒரு ஸ்டார் வேல்யூ உள்ள ஒரு ஹோட்டலை ரன் பண்ணுறதுக்கு கண்டிப்பாக ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் என்ற கோர்ஸ் தேவைப்படுகிறது. ஜப்பான்லலாம் பார்த்தீங்கன்னா மனிதனே இல்லாத ஹோட்டல்ஸ் வந்துருச்சு. அதுக்கு பேர் லவ் ஹோட்டல்ஸ். அதாவது ஓப்பனிங்ல இருந்தே ரோபோஸ் தான் இருக்கும். வெறும் டச் பண்ணா என்ன ரூம் வேணும் நம்ம கிளிக் பண்ணா அந்த ரூம்ல மட்டும் எல்இடி லைட் வந்து எரியும். போற பாதையில கரெக்டா எல்இடி லைட் எரியும். அங்க போய் உங்களுக்கு உணவு வேணும்னா கூட நீங்க ஆர்டர் பண்ணிக்கலாம். அதுவே கொண்டு வந்து ட்ரெயில கொண்டு வந்து கொடுக்கும். இப்படி எக்கச்சக்கமான பாட்ஸ்லாம் வந்துருச்சு, ஸ்லீப்பிங் பாட்ஸ்லாம் வந்துருச்சு. பட் ஸ்டில் இன்னும் ஸ்டார் ஹோட்டல்ஸ் ரன் ஆகிட்டே இருக்கு. அதற்கு காரணம் பெரிய பிசினஸ் அதுக்குள்ளார இருக்கு. ஒரு வேற லெவலான மணி அதில் வந்து எப்பவுமே டம்ப் பண்ணிட்டே இருக்கிறாங்க. ஸோ ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் என்பது மிக முக்கியமான கோர்சஸ். பைலட் ட்ரைனிங்னு ஒரு ஸ்பெசிஃபிக் கோர்சஸ் இருக்குங்க. அந்த பைலட் ட்ரைனிங் கோர்சஸ் முடித்தால் மட்டும்தான் அவங்க அந்த லைசன்ஸை வாங்க முடியும். அந்த லைசன்ஸை வாங்கி குறிப்பிட்ட ஹவர்ஸ் அவங்க ஓட்டினா மட்டும்தான் அவங்க கமர்ஷியல் பைலட்டே ஆக முடியும். நம்பர் 21, நர்சிங்க்குன்னு நிறைய கோர்சஸ் இருக்குங்க. இதுல பெண்கள் மட்டும் கிடையாது, ஆண்களும் சேர்ந்து படிக்கலாம். அப்படி படித்து முடித்தவர்கள் ஹாஸ்பிட்டலில் தான் வேலை பார்க்கணும் கிடையாது. அவங்க பிரைவேட்டா போய் தாங்களே எப்படி ஒரு டாக்டர் வந்து தன்னைத்தானே ஒரு ஒரு ப்ரைவேட்டாக அவர் வந்து ப்ராக்டிஸ் பண்ணுறாரோ, அதே மாதிரி நிறைய பெட் ரிட்டனாக இருக்கக்கூடிய பேஷண்ட்ஸ்க்கு வந்து இவங்க வந்து விசிட் பண்ணி அவங்கள வந்து இவங்க வந்து நர்ஸ் பண்ணலாம். 22 ஆர்கிடெக்சர். இந்தியாவில் மிக முக்கியமான கட்டிடங்கள்லாம் ஒரு சரியான ஆர்கிடெக்சர் டிசைன் வைத்து தான் கட்டப்படுகிறது. அவங்களே கட்டுறது ரொம்ப சின்ன வேல்யூ. பட் பெரிய பெரிய பில்டிங்ஸ், பெரிய பெரிய கன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஆர்கிடெக்சர் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து அவர்களுக்கு தேவைப்படுறது, அந்த ஃபர்ம்ஸ்க்கு தேவைப்படுகிறது. 23 கம்ப்யூட்டர் சயின்ஸ். என்னடா கம்ப்யூட்டர் சயின்ஸை கொண்டு வந்து 23வது கோர்ஸாக சொல்றாரே நீங்க நினைக்கலாம். எல்லாரும் கம்ப்யூட்டர் சயின்ஸ் கம்ப்யூட்டர் சயின்ஸ் நாம சொல்றோம். பட் கம்ப்யூட்டர் சயின்ஸ் படிக்கக்கூடிய குழந்தைகள் வெறுமனே அது ஒரு இன்ஜினியரிங் டிகிரியாக படிக்காம அதிலிருந்து கற்றுக்கொண்ட விஷயங்களை வைத்துக்கொண்டு புதிய புதிய சாஃப்ட்வேர்ஸை கண்டுபிடிக்கிறது, ஸ்டார்ட் அப்ஸை உருவாக்குறது, நெக்ஸ்ட் எமர்ஜிங் பிளாட்ஃபார்ம்ஸை உருவாக்குறது. இப்போ ஜப்பான் போன்ற நாடுகள், ஹாங்காங் போன்ற நாடுகள்லாம் அவங்க அதை கிரியேட் பண்றாங்க. நாம அந்த குழந்தைகள் வந்து அந்த கேஜெட்ஸை வந்து வெறுமனே விளையாடுறதுக்கு தான் பயன்படுத்துறோம். அப்படி இல்லாம புது புது டெக்னாலஜியை பயன்படுத்தக்கூடிய, கண்டுபிடிக்கக்கூடிய computer sciences related courses. Number 24 media related courses. Television, cinema, இன்னைக்கு ஓடிடின்னு மீடியா பல்கி பெருகி வளர்ந்துருக்கு. இதுல மீடியா ரிலேட்டட் கோர்சஸ் படிக்கக்கூடிய மாணவர்கள் அங்க இருக்கக்கூடிய அந்த ஓடிடி பிளாட்ஃபார்ம்ஸ்லாம் அவங்க வேலைக்கு சேர்வதாக இருக்கட்டும், அல்லது அவங்களே இன்னொரு ஓடிடி பிளாட்ஃபார்ம் உருவாக்குறதா இருக்கட்டும், அதற்கெல்லாம் இந்த மீடியா கோர்சஸ் வந்து அவர்களுக்கான ஃபவுண்டேஷனா செயல்படும். அந்த குழந்தைக்கு வந்து சின்ன வயசுல இருந்தே கல்ச்சுரல் ஆக்டிவிட்டியில ரொம்ப இன்ட்ரெஸ்டா இருக்கு, அதுக்கு வந்து கதை உருவாக்க முடியும், கதை சொல்ல முடியும், ஆட முடியும், பாட முடியும்னா டெஃபினட்டா அந்த குழந்தைய நீங்க மீடியா ரிலேட்டட் கோர்சஸ்ல தான் சேர்க்கணும். தயவு செய்து அந்த குழந்தைய கொண்டு போய் கம்ப்யூட்டர் சயின்ஸ்ல தள்ளி விடாதீங்க. Number 25 marketing courses. எவ்வளோ பெரிய பிராண்டாக இருந்தாலும் அந்த பிராண்டை மக்கள் மத்தியில் கொண்டு போய் சேர்ப்பதாக இருக்கட்டும், அல்லது ஒரு விஷயத்தை மக்கள் மத்தியில் கொண்டு போய் பாப்புலர் ஆகிறதா இருக்கட்டும், அதற்கு மார்க்கெட்டிங் எக்ஸ்பர்ட்ஸ் தான் காரணம். இந்தியாவில் மார்க்கெட்டிங் படித்தவர்கள் வந்து எப்போதுமே அதிகமாக இருக்கிறார்கள், இன்னும் அதிகமாக தேவைப்படுகிறார்கள். உலகம் முழுக்க இன்னைக்கு ஒரு கிராமமாக மாறிடுச்சு. முன்பு ஒவ்வொரு கிராமமே தனித்தனி உலகமாக இருந்தது. But thanks to social media and digital highway எல்லா இடத்துலையும் இன்னைக்கு இன்டர்நெட் ஃபெசிலிட்டி வந்ததால மார்க்கெட்டிங்கான அந்த பொட்டன்ஷியல், அந்த பாக்கெட்ஸ் வந்து அதிகமாக இருக்கு. அந்த அளவுக்கு எக்ஸ்பர்ட்ஸ் இருக்காங்களான்னா இன்னும் பத்தல. அப்ப மார்க்கெட்டிங் கோர்சஸ்லையும் சேர்க்கலாம். Professional sports, bachelor of physical education இருக்கு, மாஸ்டர் ஆஃப் பிசிக்கல் எஜுகேஷன் இருக்கு. அதை படித்தவங்க பிசிக்கல் டைரக்டராக போகலாம், பிசிக்கல் டியூட்டராக போகலாம், பிசிக்கல் டீச்சராக போகலாம். பட் ப்ரொஃபஷனல் ஸ்போர்ட்ஸ் கோர்சஸ் படிக்கிறவங்க அவங்களால இந்த நாட்டிற்கு ஒலிம்பிக் பதக்கமே கொண்டு வர முடியுங்க. அவனுக்கு ஸ்விம்மிங்ல இன்ட்ரெஸ்டாக இருக்குன்னா கண்ணை மூடிட்டு அவரை கொண்டு போய் அந்த ஸ்விம்மிங் ரிலேட்டட் கோர்சஸ்ல சேர்த்து விட்டீங்கன்னா கண்டிப்பாக அவருடைய ஃபுல் ஃபோக்கஸ் ஸ்விம்மிங்லேயே இருக்கும். அவர் ஒரு ஒலிம்பியனா மாற முடியும். நீ வேற ஒன்று படி, இன்ஜினியரிங் படி, வாரத்து ஒரு நாள் போய் நீ வந்து ஸ்விம்மிங் பண்ணனா கண்டிப்பாக அவரால் மைக்கேல் பிலிப்ஸ் ஆக முடியாது. மைக்கேல் பிலிப்ஸ் அவர் உலகம் அறிந்த ஒரு மிகப்பெரிய ஒரு ஸ்விம்மிங் மேதை. பட் 2015 அவருக்கு ஒரு ஃபால் வந்தது. ஒரு பெரிய காம்படேட்டர் கிட்ட அவர் தோத்து போனார். என்ன பண்றதுன்னு தெரியாம என்னென்னவோ பண்ணி சுத்திக்கிட்டு இருந்தாரு. ட்ரங்க் அண்ட் டிரைவ்லாம் மாட்டி அசிங்கப்பட்டார். அப்படி தெரியுமா பண்ணாரு? பிறந்ததுல இருந்தே ஸ்விம்மிங் பண்ணவர் நெக்ஸ்ட் 200 டேஸ்க்கு ஸ்விம்மிங் பூல்லையே இருந்தாருங்க. இன்க்ளூடிங் பர்த்டேஸ், இன்க்ளூடிங் அவருடைய வெட்டிங் அனிவர்சரி, இன்க்ளூடிங் அவருடைய முக்கியமான எல்லா நாட்கள், இன்க்ளூடிங் அவருடைய ஃபேமிலி ஃபங்க்ஷன்ஸ் எல்லா நாட்கள்லையும் 200 நாட்கள் ஸ்விம்மிங் பூல்லே இருந்ததால மறுபடியும் அவர் கம்பேக் கொடுத்து ஒலிம்பிக்ஸ்ல மட்டுமே 23 தங்க பதக்கங்களை வென்ற ஒரே ஆத்லெட்டாக அவர் வந்து நீங்க மாறி இருக்கிறாரு. அப்படிப்பட்ட ஒரு ஃபோக்கஸ் அந்த குழந்தைக்கு வேணும்னா ப்ரொஃபஷனல் ஸ்போர்ட்ஸ் கோர்சஸ்ல நீங்க சேர்க்கணும். Number 27, coach. Acting coach அப்படிங்கிற வார்த்தையை நீங்க கேள்விப்பட்டிருக்க மாட்டீங்க. இன்னைக்கு நிறைய பாலிவுட் சினிமால ஒவ்வொரு சீனையும் டைரக்டர் சொல்லித்தரார். பட் அந்த சீனை எப்படி இன்னும் பெட்டரா கொண்டு வரலாம் அப்படிங்கிறதுக்கு அங்கே ஆக்டிங் கோச் இருக்காங்க. ரொமான்ஸ் சீன் எடுக்கணுமா, அந்த ரொமான்ஸ் அந்த சீனை வந்து அந்த ஆக்ட்ரஸ் வந்து அப்படி ஐஸ் பிரேக்கர் ஆகி ஓப்பனா பண்றதுக்காக ரொமான்ஸ் கோச்னு ஒருத்தங்க வந்திருக்கிறாங்க. அவங்க பேசி அவங்களுக்குள்ள இருக்கக்கூடிய அந்த பெஸ்ட்டை கொண்டு வராங்க. ஸோ வெறும் ஸ்போர்ட்ஸ்க்கு மட்டும் கோச் தேவைப்படுறது கிடையாதுங்க, ஆக்டிங்க்கு கோச் தேவைப்படுறாங்க, ரைட்டிங்க்கு கோச் தேவைப்படுறாங்க. ஸோ கோச்சஸ்க்கான ஸ்கோப் ரொம்ப இருக்கு. பட் அதை படிப்பதற்கான அந்த மாணவர்கள் மத்தியில் அந்த விழிப்புணர்வு ரொம்ப ரொம்ப கம்மியா இருக்கு. அதையும் தேடி பார்த்து சரியான கோர்ஸ்ல சேர்த்து விட்டா ஒரு நாடறிந்த நல்ல கோச்சா உங்களுடைய குழந்தை வரலாம். Number 28, artificial intelligence. இதை பத்தி நான் சொல்லவே வேண்டாம், அதுதான் இன்னைக்கு ஒரு பிக்கஸ்ட் டாபிக். எல்லாருக்குமே அதை பத்தி தெரியும். எல்லா காலேஜ்லையுமே இந்த மோட் ஆஃப் எஜுகேஷனே வந்து ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் புரட்டி போடுன்னு சொல்றாங்க. ஸோ அதை பத்தி நான் சொல்றதுக்கு ஒண்ணுமே இல்லை, என்னை விட நீங்களே நிறைய சொல்வீங்க. அதுல சேர்ந்தாலும் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ்ல இன்ட்ரெஸ்ட் இருக்கிற குழந்தையை சேர்த்து விடுங்க. அப்போதுதான் அந்த கோர்ஸை முதல்ல படிச்சே முடிக்க முடியும். இப்போ 29, data handling and processing. உலகம் முழுக்க டேட்டா. இப்போ நான் பேசுறது ஒரு டேட்டா. கடையில் போய் ஒரு வடை வாங்கி நீங்கள் கார்டு ஸ்வைப் பண்ணீங்கன்னா அது ஒரு டேட்டா. சோஷியல் மீடியாவில் நீங்கள் போடுற ஒவ்வொரு லைக் கமெண்ட் எல்லாமே டேட்டா. இவ்வளோ எக்கச்சக்கமான டேட்டாவை ஹேண்டில் பண்ணணும், அதை ப்ராசஸ் பண்ணணும். அதற்கான கோர்சஸ் இருக்கு. அதை படிப்பவர்களுக்கு உலகம் முழுக்க வேலை வாய்ப்பு காத்திருக்கு. Number 30, leadership courses. எனக்கு தெரிஞ்ச ஒரு ஸ்கூல் மட்டும் முடிச்ச ஒரு பையன், அவர் மும்பை நினைக்கிறேன், அவர் வந்து மோட்டிவேஷன் லீடராக மாறி இருக்கிறாரு. அவர் காலேஜே போகல. அதுக்காக நான் உங்களை காலேஜ் போக வேண்டாம் நான் சொல்ல மாட்டேன். பட் அவர் எவ்வளோ ஃபோக்கஸ்டுனா ஸ்கூல் டேஸ்ல இருந்தே மோட்டிவேஷனல் ஸ்பீக்கராக வருவது தான் எனது இலக்கு. நான் வந்து லீடர், நான் லீடர்ஸை உருவாக்குவேன். அவர் கிளாஸஸ் எடுக்கிறாரு. அதுல மிகப்பெரிய இண்டஸ்ட்ரியலிஸ்ட், மிகப்பெரிய பிசினஸ் மேன்லாம் போயிட்டு அந்த லீடர்ஷிப் கிளாஸஸை அட்டன் பண்றாங்க. அப்ப இந்த லீடர்ஷிப் டெவலப்மெண்ட் பண்றதற்கான கோர்சஸ்ல நீங்க சேர்ந்தீங்கன்னா, அதற்கான அந்த சர்டிபிகேஷன்ஸை முடிச்சீங்கன்னா, பெரிய பெரிய கம்பெனிஸ்ல பாத்தீங்கன்னா 6000 எம்ப்ளாயிஸ், 5000 எம்ப்ளாயிஸ் இருக்கிறாங்க. அவங்களுக்கு 2 மாசத்துக்கு ஒரு வாட்டி, ஒரு ட்ரை செமஸ்டருக்கு ஒரு வாட்டி, ஒரு குவார்டருக்கு ஒரு வாட்டி வந்து அவர்களுக்கு தொடர்ந்து அந்த மோட்டிவேஷன் எடுத்துக்கிட்டே இருக்கிறாங்க. நிறைய கீக்காயில இருந்து எக்கச்சக்கமான அந்த மோட்டிவேஷனல் டெக்னிக்ஸ்லாம் நிறைய புதுசு புதுசாக வந்திருக்கு. அதை முடித்த அந்த சர்டிபிகேஷன் உள்ள அந்த மனிதர்களுக்கு they're paying in dollars and euros. அப்படி பே பண்ணி பல கம்பெனிகள் வந்து அவங்கள வந்து கொண்டு வராங்க. ஸோ லீடர்ஷிப் கோர்சஸையும் நீங்க கன்சிடர் பண்ணுங்க. Number 31, business strategy. பெரிய பெரிய பிஸ்னஸ் மேன் அவர்களுக்கு ஸ்ட்ராட்டஜி நீங்கள் செய்து தரலாம், அல்லது நீங்களே அந்த பிஸ்னஸ் ஸ்ட்ராட்டஜி படித்து முடித்து ஒரு புதிய பிஸ்னஸை இந்த உலகத்திற்கு அறிமுகப்படுத்தலாம். Number 32, of course management related courses. அது வந்து இந்த கோர்ஸ் அந்த கோர்ஸ்னு எந்த கோர்ஸ் படிச்சீங்கனாலும் ஒரு பேப்பராவது மேனேஜ்மெண்ட் சம்மந்தப்பட்ட ஒரு பேப்பர் வந்துடும். பட் மேனேஜ்மெண்ட் கோர்சஸ் சேர்ந்தீங்கன்னா அவர்கள் யூஜி முடிச்சு பிஜி முடிச்சுட்டு அவங்க வந்து அப்படியே அந்த கோட் ஷூட் போட்டு அந்த மாணவனோ மாணவியோ வருகிற பொழுது எடுத்த உடனே கேம்பஸ் இன்டர்வியூல ஒரு பெரிய கம்பெனியில ஒரு மிகப்பெரிய பதவியில் அவங்களுக்கு கீழே 1000 பேர் வேலை பார்ப்பாங்க. அந்த 1000 பேரை இன்குபேட் பண்ணி அடுத்த லெவல் கொண்டு போகக்கூடிய ஒரு மென்டரா, ஒரு சிஇஓவா, ஒரு சிஎஃப்ஓவா அவங்க வந்து ஒரு பெரிய பொசிஷன்ஸ்ல வந்து வருவதற்கான ஸ்கோப் இருக்கு. இது எல்லாமே மிக முக்கியமான பாப்புலரான நல்ல கோர்சஸ். இதை தவிரவும் எமர்ஜிங் கோர்சஸ் நிறைய இருக்கு. எல்லா கோர்சஸும் நல்ல கோர்சஸ் தான் என்பது எல்லோருக்குமே தெரியும். பட் அந்த மாணவருக்கும் மாணவிக்கும் என்ன வரும் என்பது அவங்களுக்கு தான் தெரியும். நான் ஒன்னே ஒன்று தான் சொல்வேன், அப்பா அம்மா சொல்றாங்கன்னு ஒரு கோர்ஸ் எடுக்காதீங்க. அடுத்தவங்க சொல்றாங்க அப்படிங்கிறதுக்காக ஒரு கோர்ஸ் எடுக்காதீங்க. எக்ஸ்பர்ட்ஸ் ஏதோ ஒன்று சொல்றாங்க, இல்லை என்ன மாதிரி ஒரு சோஷியல் மீடியா இன்ஃபுளுசர்ஸ் பேசுறங்கிறதுக்காக ஒரு கோர்ஸ் எடுக்காதீங்க. உங்களுக்கு என்ன வரும் ஒரு நாள் எடுத்துக்கங்க. அந்த ஒன் டே ஃபுல்லாக யோசிங்க. சின்ன வயசுலேருந்து உங்களுக்கு எது பிடிக்குங்கிறத லிஸ்ட் அவுட் பண்ணுங்க. அந்த லிஸ்ட்டில் டாப் 3ல எந்த விஷயம் வருதோ அது ரிலேட்டடான கோர்சஸ் எடுங்க. All the very best. நல்லதே நடக்கட்டும், நலமே சொல்லட்டும். நன்றி, வணக்கம்.